குருவிடம் சீடன் இல்லறம் அது நல்லறம் என்கிறார்களே, அதன் அர்த்தம் என்ன என்று கேட்கிறார். இதற்கு நான் விரைவில் பதில் சொல்கிறேன் என்றார் அவர். அப்போது ஒரு பறவை பறந்து வந்து, சுவாமி, நான் 1000 காத தூரம் அளவு கடலை கடந்து சென்று அருகில் இருக்கும் அழகிய தீவை பார்க்க விரும்புகிறேன். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உதவி செய்யுங்கள் என்றது. கடலின் மேல் அவ்வளவு தூரம் உன்னால் பறக்க முடியுமா? முயற்சி செய்வதில் தவறில்லைதான். ஆனால் முதல் முறை சோர்வடைந்ததும் நீ திரும்பி வந்துவிட வேண்டும் என்றார் அவர். சரியென்று பறந்து சென்றது பறவை. சீடனோ, ஏன் முதல் முறை சோர்வடைந்ததும் திரும்பி வர வேண்டும் என்றான். ஏனெனில் முதல் முறை சோர்வடைந்ததும் பாதி பலத்தை இழந்து விடுவோம். அப்போதே திரும்பி வந்தால் கரையை பத்திரமாக அடைந்து விட முடியும் என்றார். ஒரு வாரத்திற்கு பிறகு பறவைகள் திரும்பி வந்தன. சுவாமி, நான் 200 காத தூரம் அளவு கடலை கடந்து சென்றேன். நீங்கள் சொன்னபடி முதல் முறை சோர்வடையும் போதே திரும்பி வந்து விட்டேன். இல்லை என்றால் கடலில் வீழ்ந்து இறந்திருப்பேன் என்றது. அழகிய தீவை பார்த்தே ஆக வேண்டும். மறுபடியும் நான் பயணத்தை தொடர விரும்புகிறேன் என்றது பறவை. அப்படியென்றால் உன் துணையையும் சேர்த்து அழைத்துச் செல். இந்த முறை 2 முறை சோர்வடைந்ததும் திரும்பி வந்துவிடு என்றார். 15 நாட்களுக்கு பிறகு பறவைகள் முனிவரிடம் திரும்பி வந்து, சுவாமி, இந்த முறை நாங்கள் 400 காத தூரம் அளவு கடலை கடந்து சென்றோம். நீங்கள் சொன்னபடி சோர்வடைந்ததும் திரும்பி வந்து விட்டோம். ஆனால் மறுபடி தொடர விரும்புகிறோம், உதவி செய்யுங்கள் என்றது. முனிவர் அருகில் இருந்த குச்சியை எடுத்து பறவைகளிடம் கொடுத்து, பறவைகளே, இந்த குச்சியை எடுத்துக்கொண்டு பறந்து செல்லுங்கள். சோர்வடையும் போது கடலில் போட்டு அதன் மீது அமர்ந்து சற்று ஓய்வெடுத்துக்கொண்டு குச்சியை எடுத்துக்கொண்டு மறுபடி பயணத்தை தொடருங்கள் என்றார். சரி என்று சொல்லி சென்ற பறவைகள் ஒரு மாதத்திற்கு பிறகு திரும்பி வந்து, சுவாமி, இந்த முறை 1000 காத தூரம் அளவு கடலை கடந்து சென்று அருகில் இருக்கும் அழகிய தீவையும் நன்கு சுற்றி பார்த்தோம். குச்சியின் உதவியால் சோர்வடையும் போது என் துணையோடு ஓய்வெடுத்தேன் என்றது. அப்படியா? குச்சியை சுமக்கும் போது உங்களுக்கு அது சுமையாக தெரியவில்லையா என்றார் முனிவர். சுவாமி, இந்த குச்சியை நாங்கள் சில நாட்கள் தனித்தனியே சுமந்தோம், சில நாட்கள் சேர்ந்தே சுமந்தோம், சில நாட்கள் யார் சுமப்பது என்று எங்களுக்குள் சண்டையே வந்து உள்ளது. அப்போதெல்லாம் இது எங்களுக்கு சுமையாகத்தான் இருந்தது. ஆனால் கடலில் இதை போட்டு அதன் மேல் அமர்ந்து ஓய்வெடுக்கும் போது குச்சியை நாங்கள் சுமக்கவில்லை, குச்சிதான் எங்களை சுமந்து காப்பாத்துகின்றது என்ற உண்மையை அறிந்து கொண்டோம். தங்களுக்கு மிகுந்த நன்றி என்று பறவைகள் முனிவரிடம் சொல்லி பறந்து சென்றன. இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சீடனிடம், பறவை தனியாக பறந்தபோது சோர்வடைந்தது, துணையோடு பறக்கும்போது அதிக நேரம் சோர்வடையாமல் இருந்தது. அதிக நேரம் சோர்வடையாமல் பறப்பதற்கு காரணம் பறவையின் துணைதான். ஆனாலும் இலக்கை அடைய குச்சி என்ற கருவி தேவைப்படுகிறது. அந்த கருவியால் ஓய்வு, சண்டை, பல நேரங்களில் அது சுமையாகவும் தெரிகிறது. ஆனாலும் குச்சியால் தான் இலக்கை அடைந்தார்கள். அதுபோல்தான் மனிதர்களுக்கு இல்லறம் கருவியாகும். கணவனும் மனைவியும் இல்லறத்தை வழி நடத்துவதாக தோற்றத்தை உருவாக்கினாலும் உண்மையில் இல்லறமே நல்லறமாக இருந்து வழி நடத்தி சம்சார சாகரம் என்னும் கடலை கடந்து இறைவனை அடைய வழி செய்கிறது என்றார் முனிவர். சம்சார சாகரம் என்னும் பிறவி கடலை கடக்க அதில் குதிக்க வேண்டியதில்லை, நீந்த வேண்டியதில்லை. துணைவியின் உதவியுடன் இல்லறம் என்ற குச்சியால் மிதந்தே கடக்கலாம்.